வணக்கம். உலகத்தில் தலைசிறந்த மொழிகளாக இருக்கக்கூடிய பல மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று. தமிழ் மொழியிலிருந்து கிளைத்த மலையாளம், குடகு, கோந்தம், தோடா, கன்னடம், துளு, படகம் போன்ற மொழிகளை பற்றிய சிறு சிறு விளக்கங்களுடன் நான் இதே சேனலில், நீலப்பொய்கை என்ற இந்த சேனலில் விரிவாக பேசியிருக்கின்றேன். விருப்பமுள்ள தேர்வர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். தமிழுக்கும் மலையாளத்துக்கும் உள்ள தொடர்பு, தமிழுக்கும் கன்னடத்திற்கும் உள்ள தொடர்பு எந்தெந்த இடத்தில் வேறுபாடாக இருக்கிறது, யார் யார் முத முதலில் இந்த மொழிகளை ஆராய்ந்திருக்கிறார்கள், தமிழ் மொழியை அல்லாமல் பிற மொழிகளில் முத முதலில் எழுந்த நூல்கள், இலக்கியங்கள், இலக்கணங்கள் விரிவாக பேசியிருக்கின்றேன். அதே போல் நமது தமிழ் மொழியை பற்றியும் ஒரு சில விரிவான விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு மொழிக்கான சிறப்பும், அந்த மொழிகள் எந்த மொழியிலிருந்து அல்லது கிளைத்து எப்போது எந்த அளவிற்கு பேசப்படுகின்றன, அதனுடைய உண்மையான தன்மை என்ன, முதல் இலக்கண நூல் எது, முதல் நூல் எது, யார் அந்த மொழியை இலக்கியத்தோடு மிக விரிவாக கொண்டு வந்து சேர்த்தார் என்பதையெல்லாம் விரிவாக பார்த்திருக்கிறோம். விருப்பமுள்ள தேர்வர்கள் நிச்சயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன் லிங்க்கு, அதை பார்த்து பயன்படுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் டிஆர்பி, யூபிஎஸ்சி என்ற மிக உயர்ந்த பணிக்கு செல்லக்கூடிய தேர்வர்களுக்கு இது நிச்சயமாக பயன்படும். நன்றி, வணக்கம்.